அருள் பெரும் ஜோதி அருள் பெரும் ஜோதி தனி பெரும் கருணை அருள் பெரும் ஜோதி. சித்தர் போகர் ஏழாயிரம் என்ற நூலிலிருந்து பாடல் நூற்றி ஐம்பத்தி ஆறு மற்றும் நூற்றி ஐம்பத்தி ஏழாம் பாடலை கவனிப்போம். மௌனமாம் மூலத்தே முந்தி முந்தி மறுவினால் பழி சென்று லிங்கம் காணும் நிவினமாம் லிங்கமது நந்தி நந்தி நேராக எட்டிதழும் விரிந்து காணும் புவனமாம் அதை விட்டு சுழும் முனையினோடு ஓகோகோநாதத்தில் மௌனமோட்டு கவனமாம் அசைந்து நிற்கும் மௌனத்தாலே சேமசடை அசைந்தாட நடனம் காணே. காணப்பா மேலேறி ஆக்கினையின் முள்ளே கருத்தூணி மௌனத்தை தாக்கினாக்கால் நீ நப்பா சதாசிவன்தன் நிறுத்தம் செய்வார். நீ நப்பா சதாசிவன்தான் நிறுத்தம் செய்வார். நிலையாக சிவகாமி இருந்து பார்ப்பாள். ஆனப்பா விடத்தில் கலந்து நித்தம் அணுகினால் அம்பரத்தை அம்பரத்தை அடையலாகும். ஆனப்பா விடத்தில் கலந்து நித்தம் அணுகினால் அம்பரத்தை அடையலாகும். மூனப்பா விட்டதனை அறிவின் மூலம் முதிர்ந்தேற வாசியின் தன் முறையை கேளே. சித்தர் போகர் இந்த இரண்டு பாடல்களிலேயும் சுழிமுனியையே குறிப்பாக சொல்லி சொல்கிறார். இங்கே அந்த சுழிமுனையை பார்த்து வாசியோகம் செய்தால் சதாசிவன் நித்தம் செய்வார், சிவகாமி இருந்து பார்ப்பாள் என்கிறார்.
அப்போ ஆனப்போ அவ்விடத்தில் கடந்து நிறுத்தோம் தினந்தோறும் செய்ய, தினந்தோறும் பார் அணுகினால் அம்பரத்தை அடையலாகும். ஆடிய பாதம் அம்பரத்தில் என்று வள்ளலார் சாமி சொன்னார்கள். பரம் என்றால் மேலே. அப்போ சுழுமுனை பகுதி குருவை காணலாம். மூணப்பா அதை விட்டதனை அறிவின் மூலம், அறிவு எங்கே இருக்குது? அதே தான் அறிவு. முதிர்ந்தேற வாசியின் தன் முறைமை கேளேன்றார். அப்போ நீ டெய்லி இதை செய்யி, இந்த வாசியின் முறையை இன்னமும் அடுத்த பாடலில் சொல்கிறேங்கிறார். அருள் பெரும் ஜோதி அருள் பெரும் ஜோதி தனிப்பெரும் கருணை அருள் பெரும் ஜோதி.